நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியேன் ரேணுகாதேவி கணேஷ்குமார். இந்த வருடம் 2025 மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வரார். இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு வரார். 9ஆம் இடத்துக்கு வர குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறார், 5ஆம் இடத்தை பார்க்குறார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்குறார். மிக்க மேன்மையான பலன்கள் உண்டு. இந்த வருஷம் ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் மிக்க அதிகமான நற்பலன்கள், நல்ல பணவரவு, தனவரவு, நல்ல பொருளாதார முன்னேற்றம், பொருளாதார சேர்க்கை, நல்ல வீடு வாங்குறது, வண்டி வாங்குற வசதிகள் வாங்குறது, நல்ல இடம் வாங்குறது, நல்ல ஆடை ஆபரண சேர்க்கை, மிக்க நற்பலன்கள் அதிகமாக இருக்குது, நல்லபடியாக இருக்குது இந்த துலாம் ராசிக்கு. உங்கள் ராசியை பார்க்குறதுனால நீங்கள் மேன்மை அடைவீங்க, நீங்கள் கீர்த்தி அடைவீங்க, உங்கள் புகழ் உண்டாகும். நீங்கள் யாருன்னு மற்றவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. உங்கள் எதிரி தொல்லையெல்லாம் நீங்கும். அதாவது 5ஆம் இடத்தை பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குறதுனால உங்கள் மனசஞ்சலமெல்லாம் நீங்கி, மன கஷ்டம் எல்லாமே நீங்கி நல்லபடியான ஒரு சந்தோஷமான மனநிலையை பெறுவீங்க. பிள்ளைகள் வழியாக நீங்கள் சந்தோஷம் அடைவீங்க, மகிழ்ச்சி அடைவீங்க. அவங்களோட வளர்ச்சி நிலை நல்லபடியாக இருக்கும். பாக்கியஸ்தானத்துக்கு வர்ற குரு நல்ல பாக்கியங்களையும் செல்வ செழிப்பையும் வாரி வழங்குவார். மிக்க அற்புதமான பெயர்ச்சி. இந்த வருடக்கோள்கள் ரெண்டுமே சனி பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு சாதகமான இடத்துல இருந்து உங்களுக்கு நற்பலன்களை வாரி வழங்க இருக்காங்க. இந்த வருஷம் ரொம்ப மேன்மையாக இருக்கும். உங்களோட 3ஆம் இடத்தை குரு பகவான் முழு பார்வையாக பார்க்குறார். அப்போ சகோதர சகோதரி வகையில் உறவு நல்லாயிருக்கும். அவங்க வழியில் உங்களுக்கு நன்மை ஏற்படும், உங்களுக்கு கீர்த்தி உண்டாகும், வெற்றி அடைவீங்க. உங்கள் ராசியையும் 3ஆம் இடத்தையுமே குரு பகவான் பார்க்குறதுனால உங்கள் நிலை உயரும், உங்களோட முயற்சிகள் என்னவோ எல்லாமே வெற்றி அடையும். இந்த வருடக்கோள்களான சனி பகவானும் குரு பகவானுமே உங்களுக்கு சாதகமான நிலையில் சஞ்சாரம் பண்ண போகிறாங்க. உங்கள் நிலை நல்லபடியாக மாறும், நல்ல நிலைக்கு வரப்போகிறீங்க. நன்றி நண்பர்களே.